ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையை நீ சந்திக்க பலமுறை முயற்சி செய்தும் அவர் உன்னை நிராகரித்து கொண்டே இருக்கின்றார் என்ற கவலையில் இருக்கின்றாய். எதற்காக என்னை இவ்வளவு நேரம் இவ்வளவு முறை நிராகரிக்கின்றார்? என்னை அவருக்கு பிடிக்கவில்லையா? என் மீது அவருக்கு அன்பு இல்லையா? அன்பு இருந்தால் நிச்சயம் என்னை சந்தித்திருப்பாரே என்று பல கேள்விகள் உன் மனதில் எழுந்து கொண்டே இருக்கின்றது. அனைத்திற்கும் விடை தருகின்றேன் தங்கமே. நிச்சயம் நீயும் உன் துணையும் நேரில் சந்திப்பீர்கள். உன்னுடைய துணை பல குழப்பத்தில் இருக்கின்றார். அவரால் உன்னை சந்தித்து பேச முடியாத நிலைமை இருந்தது. ஆனால் அந்த நிலைமை அனைத்தும் இப்பொழுது மாறிவிட்டது. உன்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார். சந்தித்து உன்னிடத்தில் மனம் விட்டு பேச வேண்டும் என்றும் அவருடைய நிலைமையை உன்னிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் நினைக்கின்றார். ஆனால் எங்கே சந்திப்பது, எப்படி சந்திப்பது என்ற பல கேள்விகள் இருந்தது. அதற்கான பதிலையும் சொல்கின்றேன். நீயும் உன் துணையும் என்னுடைய ஆலயத்தில் ஒருவரை ஒருவர் நேரில் சந்திக்கப் போகின்றீர்கள். சந்திக்கும் பொழுது உங்களுடைய பாச போராட்டம் எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் நீண்ட நேரம் மௌனமே உங்கள் இருவருக்கு நடுவில் இருக்க போகின்றது. நிச்சயமாக நீ அவரை சந்தித்து உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளப் போகின்றாய். பின்பு அவரும் அவருடைய நிலைமை என்ன என்பதை உன்னிடத்தில் வெளிப்படையாக கூறப்போகின்றார். பிரிந்து இருந்த நீங்கள் இருவரும் இப்பொழுது ஒன்றாக இணைய போகின்றீர்கள். நேரில் சந்திக்க போகின்றீர்கள். உங்களுடைய சந்திப்பு அழகானதாகவும் ஆழமானதாகவும் இருக்க போகின்றது. அவர் மீது அதிக அளவிற்கு கோபமாக இருந்தாய். அவரை நேரில் பார்த்தால் நான் இந்த கேள்வியெல்லாம் கேட்டே ஆக வேண்டும், அப்பொழுதுதான் என் மனம் ஆறும் என்று கூறிக்கொண்டிருந்த நீ அவரை பார்த்ததும் உன்னுடைய அத்தனை கேள்விகளும் மறந்துவிட்டன. அவ்வளவு சந்தோஷம் உனக்கு இருக்கின்றது. அதே அளவிற்கு உன்னுடைய துணைக்கும் உன்னை பார்த்ததும் சந்தோஷம் வந்துவிட்டது. கவலை கொள்ளாதே, நீ நிச்சயமாக சந்தோஷமாக உன் துணையுடன் வாழப்போகின்றாய். இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் இல்லாத பொழுது உன் துணையே உனக்கு எப்பொழுதும் நிரந்தரம் என்பதை உணரப்போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.